வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். தேஜஸ் விமானத்தின் விலை உயர்வுக்கு சவால் விடும் இந்திய விமானப்படை. Air India விமானத்தின் என்ஜினில் தீ, அவசர கால தரையிறக்கம். சீனாவில் பிரதமர் மோடி சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் சந்திப்பு. இந்திய தாக்குதலில் பாகிஸ்தானின் R A C three D radar தூள் தூள். இனி விரிவான செய்திகள். India வின் தேஜஸ் விமானங்களின் விலை உயர்ந்துள்ளதை அடுத்து விமான தயாரிப்பில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் எச் ஏ எல் நிறுவனம் பெரும் லாபத்தின் குறிப்பிட்ட சதவீதத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று இந்திய விமானப்படை கூறியுள்ளது. தேஜஸ் விமானங்களின் விலை எந்த அளவுக்கு உயர்ந்துள்ளது? ஒரு கணிப்பீடு செய்து பார்க்கலாம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் எச் ஏ எல் நிறுவனம் தொன்னூற்றி ஏழு தேஜஸ் போர் விமானங்களுக்கு அறுபத்தி ஆறாயிரம் கோடி மதிப்பிலான புதிய ஆர்டரை பெற்றுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவித்தார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எண்பத்தி மூன்று தேஜஸ் ஜெட் விமானங்களுக்கான நாற்பத்தி எட்டாயிரம் கோடி மதிப்பிலான ஆர்டரை கொடுத்ததை தொடர்ந்து இது India வின் உள்நாட்டு போர் திட்டத்திற்கு குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை அளிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் எச் ஏ எல் நிறுவனம் தொன்னூற்றி ஏழு Tejas M K one A போர் விமானங்களுக்கு அறுபத்தி ஆறாயிரம் கோடி மதிப்பிலான ஆர்டர்களை பெற்றுள்ளதாக அறிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி மதிப்பிலான எண்பத்தி மூன்று விமானங்களுக்கான முந்தைய ஆர்டரும் இதில் அடங்குகிறது. இந்திய விமானப்படை அந்த ஒப்பந்தங்களின் விலை விவரங்களை ஆராய்கிறது. ஒவ்வொரு ஆர்டருக்கும் ஒரு யூனிட்டுக்கான விலையினை கணக்கிடுகின்றது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆர்டர்களுக்கான இடையிலான விலை வேறுபாட்டை சுட்டி காட்டுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆர்டரில் எண்பத்தி மூன்று ஜெட் விமானங்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி என்பது விமானத்திற்கு தோராயமாக ஐநூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முன்மொழியப்பட்ட ஆர்டரில் தொன்னூற்றி ஏழு ஜெட் விமானங்களுக்கு அறுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் என்பது ஒரு விமானத்திற்கு தோராயமாக அறுநூற்றி எண்பது கோடி ரூபாவாகும். புதிய ஆர்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒப்பந்தத்துடன் ஒப்பிடும் போது ஒரு விமானத்திற்கு சுமார் நூற்றி இரண்டு கோடி ரூபாய் அதிகரிப்பை காட்டுகின்றது. இது யூனிட் விலையில் கிட்டத்தட்ட பதினேழு புள்ளி ஆறு சதவீதம் உயர்வை குறிக்கிறது. இந்த பணம் இந்திய விமானப்படைக்கான நிதி ஒதுக்கீட்டிலிருந்து தான் போகிறது என்பதால் எச் ஏ எல் நிறுவனத்தின் லாபத்தில் குறைப்பதால் விமானத்தின் விலையை குறைக்கலாம் என்று வாதிடுகின்றது இந்திய விமானப்படை. விலை மாறுபாட்டுக்கான காரணங்கள் என்ன? விலை அதிகரிப்புக்கு பல காரணிகள் காரணமாக இருக்கலாம். முதலாவது பணவீக்கம் மற்றும் உள்ளிட்ட செலவுகள், மூலப்பொருட்கள் மற்றும் கூறுகளின் அதிகரித்து வரும் செலவுகள், குறிப்பாக உலகளாவிய விநியோக சங்கிலி சீர்குலைவுகளுக்கு பிறகு இது அதிகரித்துள்ளது. இரண்டாவது திறன் மேம்பாடுகள். புதிய Tejas M K one A விமானம் மேம்படுத்தப்பட்ட ஏவியோனிக்ஸ் ரேடார், மின்னணு போர் அறைகள் மற்றும் ஆயுத அமைப்புகளை உள்ளடக்கி இருக்கலாம். மூன்றாவது ஆதரவு மற்றும் உள்கட்டமைப்பு. இந்த தொகுப்பில் உதிரி பாகங்கள், பராமரிப்பு, பயிற்சி மற்றும் கூடுதல் உள்கட்டமைப்பு ஆகியவை அடங்கும். இது ஒட்டுமொத்த செலவை அதிகரிக்கும். நூற்றி எண்பது தேஜஸ் எம் கே ஒன் ஏ விமானங்களுக்கான ஒருங்கிணைந்த ஆர்டர்கள் என்பது I A F படைப்பிரிவுகளை உருவாக்கும். இது India வின் வான்போர் திறன்களை கணிசமாக வலுப்படுத்தும். எம் கே ஒன் ஏ விமானங்களின் அறுபது சதவீதம் உள்நாட்டு உள்ளடக்கத்துடன் கூடிய தேஜாஸ் திட்டம் பாதுகாப்பில் தன்னிறைவுக்கான India வின் கொள்கையினை காட்டுகின்றது. இறக்கைகள் மற்றும் உடற்பகுதிகள் போன்ற முக்கிய கூறுகளுக்கான Larsen and Toubro Dynamic Technologies மற்றும் விஇஎம் டெக்னாலஜிஸ் போன்ற தனியார் துறை நிறுவனங்களுடன் எச் ஐ எல் கூட்டணி உள்நாட்டு விண்வெளி சுற்றுச்சூழல் அமைப்பை மேலும் மேம்படுத்துகிறது. புதுடில்லியிலிருந்து இந்தூருக்கு புறப்பட்ட Air India விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக புறப்பட்ட சில நிமிடங்களில் மீண்டும் டெல்லி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது. தகவலின்படி விமானத்தின் வலதுபுற என்ஜினில் தீப்பற்றி அபாயம் ஏற்பட்டதால் விமான காக்பிட்டில் எச்சரிக்கை மணி ஒலித்துள்ளது. உடனடியாக விமானி கட்டுப்பாட்டு மையத்துடன் தொடர்பு கொண்டு அவசர தரையிறக்க அனுமதி கோரினார். தேவையான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட நிலையில் விமானம் டெல்லியில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. அனைத்து பயணிகளும் பத்திரமாக விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அவர்களுக்கு தங்குமிட வசதிகளும் மாற்று பயண ஏற்பாடுகளும் வழங்கப்பட்டதாக Air India அறிவித்துள்ளது. மேலும் பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கும் நிறுவனம் வருத்தம் தெரிவித்துள்ளது. சமீப காலமாக Air India விமானங்களில் அடிக்கடி தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படுவது பயணிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி வருவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு எஸ்சிஓவின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க சென்ற பிரதமர் மோடி சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சந்தித்து உரையாற்றினார். பிரதமர் மோடி சந்திப்பில் கூறிய போது பரஸ்பர நம்பிக்கை, மரியாதை மற்றும் உணர்திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை முன்னெடுத்து செல்ல உறுதி பூண்டிருப்பதாக தெரிவித்தார். கடந்த ஆண்டு கசானில் நடைபெற்ற அர்த்தமுள்ள விவாதங்கள் நமது உறவுகளை நேர்மறையான திசையில் கொண்டு வர உதவின. எல்லை பகுதியில் போர் நிறுத்தம் பின்னர் அமைதி மற்றும் நிலைத்தன்மை நிலவுகின்றது. எல்லை மேலாண்மை, கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்குதல் மற்றும் நேரடி விமான போக்குவரத்து தொடக்கம் போன்றவை இரு நாடுகளுக்கும் பொதுவான முன்னேற்றமாகும். நமது ஒத்துழைப்பின் மூலம் இரண்டு புள்ளி எட்டு பில்லியன் மக்களின் நலன் இணைக்கப்பட்டு மனித குலத்திற்கு தேவைப்படும் பல சேவைகளை உருவாக்கும் என்று தெரிவித்தார். மாநாட்டினிடையே கம்யூனிஸ்ட் கட்சியின் பொலிட் பியூரோ நிலைக்குழு உறுப்பினர் காய் கொய் உட்பட சீன தலைவர்களை மோடி சந்தித்து உரையாற்றினார். அதே நேரம் மியான்மர் பாதுகாப்பு மற்றும் அமைதி ஆணைய தலைவர் மூத்த ராணுவ ஜெனரல் மின் ஆங் ஹ்லைங்குடனும் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையின்படி மோடி குறிப்பிட்டதாவது, அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை அளித்தல், கிழக்கு நோக்கிய கொள்கை மற்றும் இந்தோ பசிபிக் கொள்கை ஆகியவற்றின் ஒரு பகுதியாக மியான்மருடனான உறவுகளை India முக்கியமாக கருதுகின்றது. மியான்மரில் நடைபெறவிருக்கும் தேர்தல்கள் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கி நியாயமான முறையில் நடக்க வேண்டும் என்ற நம்பிக்கையையும் India தெரிவித்துள்ளது. அதே நேரம் மியான்மரின் அமைதி நடைமுறைகளையும் வளர்ச்சிக்கான தேவைகளையும் India முழுமையாக ஆதரிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மே மாதம் Pakistan இல் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது ஜஹோபாபாத்தில் உள்ள Pakistan விமானப்படை பி ஏ எஃப் ஷபாஸ் விமானப்படை தளத்தில் R A C three D ராடாரை இந்திய விமானப்படை ஐ ஏ எஃப் வெற்றிகரமாக குறிவைத்து அழித்ததை புதிய உளவு தகவல் மற்றும் செயற்கைக்கோள் பகுப்பாய்வு உறுதிப்படுத்தியுள்ளது.
பிஏஎஃப் ஸ்படா டூ தௌசண்ட் வான் பாதுகாப்பு அமைப்பில் ஒருங்கிணைந்த இந்த முக்கியமான கண்காணிப்பு ராடார் India வின் துல்லியமான தாக்குதல்களில் அளிக்கப்பட்டது. இது மேற்கு எல்லையில் Pakistan இன் வான் பாதுகாப்பு திறன்களை மேலும் சீரழித்தது. நூறு கிலோமீட்டர் வரை கண்டறிதல் வரம்பை கொண்ட த்ரீ டி கண்காணிப்பு ரேடாரான ஆர்ஏசி த்ரீ டி இத்தாலிய தயாரிப்பு ஸ்படா டூ தௌசண்ட் நடுத்தர தூர வீச்சு வான் பாதுகாப்பு அமைப்புக்கு நிகழ்நேர கண்காணிப்பை வழங்குவதில் முக்கிய பங்கு வகித்தது. இதன் அழிவு பிஏஎஃப் நடவடிக்கைகளுக்கு குறிப்பிடத்தக்க அடியாக அமைந்தது. இத்தாலியின் லியோனார்டோ நிறுவனம் உருவாக்கி R S C three D radar இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் Pakistan ஆல் நானூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலருக்கு வாங்கப்பட்ட ஸ்படா டூ தௌசண்ட் வான் பாதுகாப்பு அமைப்பின் ஒரு முக்கிய பாகம். R S C three D radar இல்லாமல் ஸ்படா டூ தௌசண்ட் வான் பாதுகாப்பு அமைப்பு இயங்காது. ஆர்எஸ்சி த்ரீ டி ரேடாரின் தயாரிப்புகள் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நிறைவடைந்தன. அது இப்போது Pakistan உக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அனைத்து வானொலி வான் பாதுகாப்பு அமைப்பு இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான பரப்பளவுக்கு வான் பாதுகாப்பு வழங்குகிறது. இது இருபத்தைந்து கிலோமீட்டர் இடைமறிப்பு வரம்பை கொண்ட ஆஸ்பை டூ தௌசண்ட் ஏவுகணைகளுடன் ஒரே நேரத்தில் நான்கு இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. இந்த அமைப்பின் கண்டறிதல் மையம் ஒரு கடினமான தங்குமிடத்தில் அமைந்துள்ளது. அதில் தான் ரேடார் இருந்தது. கடினமான தங்குமிடத்தை இந்திய ஏவுகணை உடைத்து ரேடாரை அழித்துள்ளது. Pakistan இன் சபாஷ் போன்ற முக்கியமான விமான தளங்களில் நிறுத்தப்பட்டுள்ள பிஏஎஃப் விமானங்களுக்கு இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இதுவரை பாதுகாப்பு கொடுத்தது. அந்த பாதுகாப்பு இப்போது அந்த விமான தளத்திற்கு இல்லை. ரேடாரின் அழிவு ஸ்படாவின் பேட்டரியை குருடாக்கியது மட்டுமல்லாமல் ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தில் இருந்து வரும் வான் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பாதுகாப்பதற்கு முக்கியமான ஒரு பகுதியான வடக்கு சிந்தில் பெரிய அளவிலான பிஏஎஃப் கண்காணிப்பையும் தடை செய்கின்றது. India Pakistan எல்லையிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஷபாஸ் விமானப்படை தளம் Pakistan விமானப்படையின் முப்பத்தி ஒன்பதாவது தந்திரோபாய பிரிவை இரண்டு எஃப் சிக்ஸ்டீன் படைப்பிரிவுகளுடன் வைத்திருக்கிறது. ஸ்படா டூ தௌசண்ட் பேட்டரிகள் உட்பட தளத்தின் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் உயர் மதிப்புள்ள சொத்துக்களை பாதுகாக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மே ஒன்பது பத்தாம் தேதிகளில் ஐஏஎஃப் தாக்குதல்கள் அதை தடுக்க வேண்டிய வான் பாதுகாப்பு அமைப்பின் ரேடாரையை அழித்துவிட்டது. புவியியல் ஆய்வாளர்களால் மதிப்பாய்வு செய்யப்பட்ட மேக்சர் செயற்கைக்கோள் படங்கள் ஷபாஸில் ஒரு ரேடார் ஒரு தளத்துடன் ஒத்துப்போகும் ஒரு சரிந்த கட்டமைப்பை வெளிப்படுத்துகின்றன. அதற்கு அருகிலுள்ள ஹேங்கரில் நூறு அடி அகலமுள்ள பள்ளம் மற்றும் கட்டுப்பாட்டு கோபுரத்திற்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஊடகங்கள் தி வாஷிங்டன் போஸ்ட் மற்றும் தி நியூயார்க் டைம்ஸ் ஆகியவற்றின் ஆய்வு அறிக்கைகள் இந்த தாக்கங்களை எடுத்து காட்டுகின்றன. மேக்சர் செயற்கைக்கோள் படங்கள் விமான தளத்தின் பிரதான ஓடுபாதையில் தென்கிழக்கே ரேடார் தளத்தின் அழிவை காட்டுகின்றன. ரேடார் தளம் அழிக்கப்பட்டதாக ஆய்வாளர் வில்லியம் ஹோட்கின் உறுதிப்படுத்தினார். இது வான் பாதுகாப்பு முனைகளில் துல்லியமான தாக்குதல்கள் பற்றிய ஐஏஎஃப் கூற்றுக்களுடன் ஒத்துப்போகின்றது. ஐஏஎஃப் ஒருங்கிணைந்த விமான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு ஐஏசிசிஎஸ் நிகழ்நேர இலக்கை குறிவைக்கும் செயற்பாட்டில் ரேடார் அளிக்கப்பட்டது.